அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 360 இதிலிருந்து வின்னிங் வரலாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 423. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 487 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 455 345. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 330. மூணாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 330 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 160 710. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 710 நோட் பண்ணிக்கிறோம். 710. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 096. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 096 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 467 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 974. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 474 338. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தீங்கன்னா 120 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 584 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. நாலாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 460. நாலாம் நம்பர் ஏ போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 224 0 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 20 நோட் பண்ணிக்கிறோம். 0 20. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 400. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 400 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 400 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 194 800. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. அடுத்து பார்த்தீங்கன்னா 752 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 752 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 366 224. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. அடுத்து பார்த்தீங்கன்னா 770 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 770 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 374 990. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 990 நோட் பண்ணிக்கிறோம். 990. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 919. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 919 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 447 553. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 553 நோட் பண்ணிக்கிறோம்.
553. அடுத்து பார்த்தீங்கன்னா 120 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 484 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 505. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 245 935. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. அடுத்து பார்த்தீங்கன்னா 226 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 110 0 62. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 0 62 நோட் பண்ணிக்கிறோம். 0 62. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 522. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 522 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 522 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 254 214. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 962. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 962 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 962 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 468 494. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 494 நோட் பண்ணிக்கிறோம். 494. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 499. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 499 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 499 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 243 0 13. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 0 13 நோட் பண்ணிக்கிறோம். 0 13. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 570. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 570 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 277 590. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறேன். 590. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 360. 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 360 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 360 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 175 320. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் 423. ரெண்டாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 423 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 423 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 206 001. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 001 நோட் பண்ணிக்கிறோம். 001. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 29/4/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 30ஆம் தேதி 50 50 138வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது மாதத்தோட கடைசி ட்ரா. பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு.
மூணாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து 17 நாள் ஆச்சுன்னு ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் ஏ பொழுது இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது 26 நாள் ஆச்சுன்னு ஒரு நாலு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 14 ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஆறாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 23 நாள் ஆச்சு. 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. எட்டாம் நம்பர் பி வந்து 51 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. ஒரு 9 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும். அதாவது 60 நாள் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் சி வந்து 26 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 16 நாள் ஆச்சு. 4 மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிருக்கு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போல் 4ஆம் நம்பர், பி போல் 2ஆம் நம்பர், சி போலில் 3ஆம் நம்பர். அதாவது 4 2 3. நேற்று பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க. இன்றைக்கி சி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி 0 ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரே நம்பர் வந்துருந்து, அதாவது சி போர்டில் ஒரே மாதிரி வந்து இதில் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 3 3 ஒரே மாதிரி வந்திருக்கு. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது, அந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 41 நாள் கழிச்சு இன்றைக்கி மூணாம் நம்பர் சி போர்டில் வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், 0 இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.